ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் எத்தனை பேர் பீர்க்கங்காய் தோல் எடுத்து குப்பையில் போட்டுருவீங்க? இனிமே அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த பீர்க்கங்காய் தோலை வச்சு ஒரு சூப்பரான துவையல் செய்யலாமா? இந்த பீர்க்கங்காய் தோலை நல்லா வாஷ் பண்ணிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து இது வதங்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும். ஏன்னா பீர்க்கங்காய் தோல் வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அதோட தோல் வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதால கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. நெக்ஸ்ட் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அது சூடான பிறகு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருந்த பீர்க்கங்காய் தோல் அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கணும். அதோட பச்சை வாசனைலாம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்பதான் கொஞ்சம் சீக்கிரமா வதங்கும். இந்த பீர்க்கங்காய் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அப்பதான் அந்த துவையலோட டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வேற ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதே பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது ரெண்டுத்தையுமே லைட்டாக வதக்கிக்கோங்க. இது எல்லாமே மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு பதினஞ்சு பல்லேருந்து இருபது பல் பூண்டு, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாமே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனில் அந்த பருப்புலாம் வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சிருந்த பீர்க்கங்காய் தோல் அதையும் சேர்த்துருக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கி விடுங்க. இது எல்லாமே கொஞ்சம் வதங்கணும். இது கூடவே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், அதுவும் கொஞ்சம் டேஸ்டாக தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்போ தான் வந்து துவையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் ஆட்டுக்கல்லோ அம்மிக்கல்லோ இருந்தால் அதில் அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சூப்பரான பீர்க்கங்காய் தோல் வச்சு துவையல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. இந்த துவையல்ல சுட சுட சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸோட பீர்க்கங்காய் காரக்குழம்பு கூட வந்து இந்த பீர்க்கங்காய் துவையல் வச்சு சாப்பிட்ருக்கோம். கூடவே அப்பளமும் வச்சு சாப்பிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.